வணக்கம். சென்னை முற்போக்கு புத்தக கண்காட்சி என்கின்ற ஒரு மாபெரும் புத்தக கண்காட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தால் நடைபெற்று கொண்டிருக்கிறது வள்ளுவர் கோட்டத்தில். இந்த புத்தக கண்காட்சி நவம்பர் 8 முதல் 16 வரை நடக்கும். இங்கு கிட்டத்தட்ட 45 கடைகளுக்கு மேல் இருக்கிறது, 45 ஸ்டால் இருக்கிறது. பெரும் புரட்சியாளர்கள் புத்தகங்கள் இங்கு இருக்கிறது. அரசியல் நூல்களின் அணிவகுப்பு இருக்கிறது. தோழர் ஜீவானந்தம், மார்க்ஸ், லெனின், சேகுவேரா, மாசேதுங், ஃபிடல் காஸ்ட்ரோ போன்ற கம்யூனிஸ்ட் தத்துவவாதிகள், பொது உடைமை தலைவர்கள், ரஷ்ய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் போன்ற அம்பேத்கர், பாரதியார், இந்த மாதிரி மாபெரும் தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் உலகம் ஃபுல்லாக தொழிலாளர்களுக்கு குரல் கொடுத்த பொது உடைமை தத்துவவாதிகளோட புத்தகங்கள் நிறைய இங்கே இருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர், அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறு, அவருடைய சிந்தனைகள், அவருடைய புரட்சிகரமான அவருடைய வாழ்க்கை குறிப்பு பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தேவையான அரசியல் சார்ந்த, போராளிகள் சார்ந்த, பொது உடைமை தத்துவவாதிகள் சார்ந்த, இந்த உலகத்தையே புரட்டி போட்டவர்கள், வரலாற்றில் மிக முக்கியமானவர்களுடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கு கிடைக்கிறது. இந்த புத்தகங்களை நான் ஏன் விலை கொடுத்து வாங்க வேண்டும், இதனால் எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு நேரம் விரயம் தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி நினச்சோம்னா அந்த உலகம் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுடன் இருந்திருக்காது. இவ்வளோ நிறைய நாட்டில் முதலாளித்துவத்துக்கு எதிராக நான் வாங்கிய புரட்சியாளரின் புத்தகங்கள் தான் இது. நிறையா நாட்டில் வந்து முதலாளித்துவத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்டோட தத்துவமும் கோட்பாடும் தான் உதவியது. அங்கு ஒரு புரட்சி வெடிக்கிறதுக்கு அந்த நாட்டை உழைப்பாளர்கள் அதிகாரத்துக்கு வந்து உழைப்பாளர்கள் முதலாளிகளின் சுரண்டலுக்கு எதிராக புரட்சி வெடித்து உழைப்பாளர்கள் அதிகாரத்தில் உட்காரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறதால் ரஷ்யாவில் பெரும் புரட்சி கடந்து அங்கு விடுதலை பெற்றிருக்கின்றால் இதெல்லாம் பெரும் பெரும் பொது உடைமை தத்துவவாதிகள், புரட்சியாளர்களுடைய நிறைய பங்கு இருக்குது. அவரோட கொள்கை கோட்பாடுகள் தான் மிக முக்கியமானது. அதையெல்லாம் பற்றி நாம் படிக்கும்போது தான் பெரும் பெரும் வரலாற்றில் புரட்டி போட்டவர்களுடைய புத்தகங்களை நாம் வாங்கி படிக்கும்போது தான் சுயநலமாக சிந்திக்கக்கூடிய நாம் அதிலிருந்து தள்ளி பொதுநலவாதியாக, பொதுநலமாக எல்லோருக்கும் நாம் சிந்திக்க தொடங்குவோம். இந்த மாதிரி நிறைய சிலைகள் கூட இங்கே இருக்கிறது. வெண்கல சிலை நாம் அறையில், அலுவலகத்தில் அந்த மேஜை மேலே வைக்கக்கூடிய சிலைகள் இருக்கிறது. அம்பேத்கர் சிலை, அப்துல் கலாம் சிலை, மார்க்ஸ் சிலை, லெனின் சிலை, கலைஞர் சிலை, அண்ணா சிலை போன்ற நிறைய சிலைகளும் இங்கு கிடைக்கிறது.
நிறைய ஒவ்வொரு ஸ்டால்லேயும் ஒரு ஸ்டாஃப் இருக்காங்க.
ஜீவிகள், தொழிலாளர்கள், விவசாயிகள் அனைவரும் இதற்கு எதிரான கருத்துக்களை இருக்கக்கூடிய புத்தகங்களை வாங்கி படிக்கணும்.
அவங்க அந்தந்த ஸ்டாலில் என்னென்ன புத்தகம் கிடைக்குதுன்றது நமக்கு தெளிவாக விளக்குறாங்க. இளைஞர் பொதுவாக குறிப்பாக இளைஞர்கள்லாம் எந்த மாதிரி புத்தகத்தை வாங்கிக்கிட்டு போகிறாங்க, எதில் ஆர்வம் காட்டுறாங்கன்னு அதில் எனக்கு ஒரு ஸ்டாஃப் அந்த அண்ணன் விளக்குனார்.
அது சம்பந்தமான புத்தகங்கள் தான் கீழைக்காற்று பதிப்பகத்தில் வந்து கிடைக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே இருக்கக்கூடிய 55 கடைகள் இருக்குது. 55 கடைகளிலும் முற்போக்கு புத்தகங்கள் தான்.
குறிப்பாக வந்து எல்லாம் சேகுவரா புத்தகத்தை, ரூட்ஸ் 7 தலைமுறை அந்த புத்தகம், அப்புறம் திராவிட இயக்கத்தோட தலைவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர் அவரோட புத்தகம், லெனினோட புத்தகம், காரல் மார்க்ஸோட புத்தகம், அம்பேத்கரோட புத்தகம், ஃபிடல் காஸ்ட்ரோட புத்தகம், இந்த மாதிரி நிறையா பொது உடைமை தத்துவவாதிகளோட புத்தகத்தை நிறையா பேர் வாங்கிக்கிட்டு போகிறாங்கன்னு அண்ணன் எனக்கு விளக்குனார். இந்த மாதிரி நம்ம எல்லோருக்கும் நமக்கு பசிக்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பசிக்கும். அவருக்கு உணவு கிடைக்கிறதுக்கு உணவு கிடைக்காம யாரெல்லாம் கஷ்ட நிலையில், யாரெல்லாம் அதிகாரம் கிடைக்காம போராடிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் போராடி அவங்களுக்கான தேவையை நம்ம பூர்த்தி செய்யணும்னு பெரும் பெரும் தலைவர்கள்லாம் சொன்னது தான். இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கலைஞர், அண்ணா, ஸ்டாலின் அவர்களோட போன்ற புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. பயனுள்ளதாக.